BARATHA LAKSHMAN Premachandra கொலை வழக்கு தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் DUMINDA சில்வா உள்ளிட்ட ஐந்து பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்தது. மேல் நீதிமன்ற மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது.
ஒன்பது மாதங்களாக விசாரணைக்குட்படுத்தப்பட்ட இந்த வழக்கின் தீர்ப்பு பிளவுபட்ட தீர்ப்பாக இன்று வழங்கப்பட்டது. மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாத்தின் தலைவரான ஷிரான் குணரத்ன பிரதிவாதிகள் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டதாக அறிவித்த போதிலும் பத்மினியன் ரணவக்க மற்றும் எம் சி பி எஸ் மொராயஸ் ஆகிய நீதிபதிகள் DUMINDA சில்வா உள்ளிட்ட ஐந்து பிரதிவாதிகளுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தனர். இந்த குற்றச்செயலுக்கு DUMINDA சில்வா தலைமைத்துவம் வழங்கியுள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தீர்ப்பை வழங்கிய சந்தர்ப்பத்தில் நீதிபதி பத்மினியன் ரணவக்க சுட்டிக்காட்டினார். பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர உள்ளிட்ட நால்வர் மீதும் ஒரே துப்பாக்கியால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதுடன் அது எல் டி டி இ அமைப்பினருக்கு சொந்தமான துப்பாக்கி என்றும் நீதிபதி தீர்ப்பை வழங்கிய சந்தர்ப்பத்தில் தெரிவித்தார். அதற்கமைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் DUMINDA சில்வா, அனுர துஷாரடி மேல், தெமட்டகொட சமிந்த என்றழைக்கப்படும் சமிந்த ரவி ஜெயநாத், சரத் பண்டார, பிரியந்த ஜனக பண்டார ஆகிய ஐவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களில் ஒருவரான பிரியந்த ஜனக பண்டார காணாமற் போயுள்ளதாக வழக்கு விசாரணைகளின் போது தெரியவந்தது. வழக்கின் ஏனைய பிரதிவாதிகள் எட்டு பேரையும் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுதலை செய்வதாக இதன்போது தீர்ப்பளிக்கப்பட்டது. நீதிமன்ற விசாரணைகளின் போது சம்பவம் தொடர்பில் தமக்கு எதுவும் நினைவில்லை என DUMINDA சில்வா மீண்டும் கூறியுள்ளார். நினைவில்லை என கூறிய போதிலும் இந்த குற்றத்திற்கு DUMINDA சில்வாவே தலைமைத்துவம் வழங்கியுள்ளதாக வழக்கு விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக நீதிபதி குறிப்பிட்டார்.
තාත්තා මේ ආයෙ එන්නේ නැහැ අපි අතරට.
அப்பா மீண்டும் வரமாட்டார். நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக ஐந்து வருடங்களாக கஷ்டப்பட்டோம். ஒவ்வொரு நாளும் நான் நீதிமன்றத்திற்கு வருகை தந்தேன். கேமராவிற்கு முன்னால் அழுதேன். எவருக்கும் அழுத்தத்தை பிரயோகிப்பதற்காக நான் இவை எதனையும் செய்யவில்லை. எமது உள்ளத்தில் உள்ள சோகத்தையே அனைவருக்கும் நாம் கூறினோம். பல ஊடகங்கள், விசேடமாக சிரச ஊடகம், வழக்கு ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து நிறைவு பெறும் வரை எம்முடன் இருந்தது. புதிய ஜனாதிபதி ஒருவர் நாட்டில் நியமிக்கப்பட்டு சட்டத்தின் சுயாதீனம் பாதுகாக்கப்பட்டமையினாலேயே இன்று சரியான தீர்ப்பொன்று எமக்கு கிடைத்தது. மற்றொருவருக்கு ஏற்படும் பிரச்சனையை பார்த்து மகிழும் அளவிற்கு நாம் மனிதாபிமானமற்றவர்கள் அல்ல. எனினும் இறுதியில் நானும் எனது தாயும் அனுபவித்த துன்பத்திற்கு நியாயம் கிடைத்தது. நாம் இருவரும் அழாத இரவுகள் இல்லை. இது தொடர்பில் நாம் சிந்திக்காத நாள் இல்லை. இன்றும் வீட்டிற்கு சென்றால் அப்பாவின் குரல் கேட்கும்.
இன்று எமக்கு நீதி கிடைத்ததை போன்று அநீதியாக கொலை செய்யப்பட்ட லசந்த, எக்னலிகொட போன்ற ஊடகவியலாளர்களுக்கும் THAJUDEEN போன்றோருக்கும் நியாயம் நிலைநாட்டப்பட்டால் அவர்களுக்கும் எம்மை போன்று நிம்மதி பெருமூச்சு விட முடியும் என நான் எண்ணுகின்றேன்.
මරණය මේ හැම දෙයකම අපිට වගේම සාධාරණයක් වුණොත් ඒ අයටත් අපි වගේම සැනසෙල්ල හුස්ම ගන්න පුළුවන් වෙයි කියලා මං හිතනවා.
விடுதலை செய்யப்பட்ட எட்டு பிரதிவாதிகளும் நீதிமன்ற வளாகத்திலிருந்து வெளியேறியதுடன் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் இன்று மாலையே நீதிமன்றத்திலிருந்து வெளியேறினார்கள். மரண தண்டனை அமுல்படுத்தப்படும் வரை குற்றவாளிகளை வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்குமாறு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.